Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. உபாகமம் 32ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். தங்கள் கன்மலை நம்முடைய கன்மலையைப் போல் அல்ல என்று நம்முடைய சத்துருக்களே தீர்மானிக்கிறார்கள். உபாகமம் 32ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம். நம்முடைய சத்துருக்கள் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள்? நம்மை எப்படி தீர்மானிக்கிறார்கள்? பல வேளைகளில் பல விதங்களில் சத்துருக்கள் நம்மை நெருக்குகையில், உபத்திரவத்தின் பாதையில் கொண்டு போகையில் நம்மை வீழ்த்த வேண்டும், முறித்து போட வேண்டும் என்று அவர்கள் எத்தனம் பண்ணுகையில் நாம் அவர்கள் கையிலிருந்து தப்பி பிழைத்திருப்பதாலும் அவர்கள் நினைத்தது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கவில்லை என்றவுடன் நம்மை குறித்து என்ன தீர்மானிக்கிறார்கள் என்றால், கர்த்தரே நம் கன்மலை, கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்று. ஆம், கர்த்தர் தான் நமது கன்மலை. குறிப்பாக கன்மலை இரண்டு காரியங்களை செய்யும். ஒன்று பாதுகாக்கும், இரண்டாவது நமது தேவைகளை சந்திக்கும். இந்த இரண்டு காரியங்களையும் நாம் விளக்கி பார்ப்போம் என்றால், முதலாவதாக மோசேயை கர்த்தர் கன்மலையின் மேல் நிறுத்தி அவனுக்கு முகமுகமாக தரிசனம் கொடுக்கிறார். மேலும் கன்மலையின் இடுக்குகளில் வைத்து அவரை பாதுகாக்கிறார். அதாவது தனது உள்ளங்கையில் வைத்து பாதுகாக்கிறார். இரண்டாவது, இந்த கன்மலை இஸ்ரவேல் மக்களின் தேவையை சந்திக்கிற கன்மலை. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆடு மாடுகளும் குடிக்க தண்ணீரின்றி தவித்த போது மோசே கர்த்தரை நோக்கி விண்ணப்பிக்கிறார். கர்த்தர் கன்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட்டு வர பண்ணி ஜனங்களின் தேவையை சந்தித்தார். அதாவது தாகத்தை தீர்த்தார். தாவீதை சத்துருக்களின் மத்தியில் பாதுகாத்தார். தாவீதின் தேவையை சந்தித்தார். எனவே தாவீது கர்த்தர் என் கன்மலை என்று சொல்கிறார். தாவீதினுடைய சத்துருக்கள் தாவீதின் கன்மலை எது என்பதை தீர்மானித்து விட்டார்கள். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை சத்துருக்களின் கையில் ஒப்பு கொடுக்காமல் உள்ளங்கையில் வைத்து நம்மை பாதுகாத்து நமது தேவைகளை அதிசயமாய் அற்புதமாய் இதுவரை சந்தித்து நடத்தி வந்தார். நம்முடைய கர்த்தர் என்பதை நம்முடைய சத்துருக்கள் அறிந்திருப்பதாலும் தீர்மானித்திருப்பதாலும் நம்மை அவர்களால் ஜெயம் கொள்ள முடியாததாலும் அவர்களுடைய விருப்பப்படி கர்த்தர் நம்மை ஒப்பு கொடுக்காதபடியால் நம்முடைய கன்மலை கர்த்தர்தான் என்று தீர்மானித்து விட்டார்கள். எனவே நமது கன்மலையாகிய கர்த்தரை எப்பொழுதும் நமக்கு முன்பாக நிறுத்தி அவருடைய வெளிச்சத்தில் சமாதானமாய் ஆசீர்வாதமாய் வாழ்வோம். ஆமேன். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, இஸ்ரவேல் ஜனங்களின் தாகத்தை தீர்க்கிற கன்மலையாகவும் மோசேயை பாதுகாத்த கன்மலையும் நீரே.
நீரே எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக எங்களுக்கு உதவி செய்கிற, எங்களை பாதுகாக்கிற கன்மலையாய் இருக்க வேண்டும் என நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை சந்திக்க வேண்டும் என இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.